தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் வசனம் ஒன்றில் சொல்லப்பட்ட பிரகாரமாக தேவனை பற்றிய அறிவும் இல்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இன்றைக்கு குடும்பங்களுக்குள்ளேயும் திருச்சபைகளுக்குள்ளேயும் தேசங்களுக்குள்ளேயும் தேவனை பற்றிய அறிவானது குறைந்து கொண்டே வருகிறது. குடும்பமாய் தேவனை தேடுகிற இருதயம் இன்றைக்கு குறைந்து கொண்டே போகிறது. குடும்பமாய் அமர்ந்து கணவன் மனைவியாய் ஜெபிப்பது, குடும்பமாய் அமர்ந்து ஜெபிக்கிற காரியங்கள் இன்றைக்கு பெருகத்தக்கதாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, திருச்சபைகளுக்குள்ளே தேவனை பற்றி அறிவு உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். மற்ற காரியங்கள் திருச்சபைக்குள்ளே உழைந்து நுழைந்து உலக பிரகாரமான காரியங்களுக்குள்ளே திருச்சபையானது சிக்கப்பட்டு விடாதபடிக்கு தேவ வளர்ச்சியிலும் பக்தி விருத்திலும் வளரத்தக்கதான ஒரு திருச்சபையாய் ஒவ்வொரு திருச்சபையும் காணப்படும்படியாய் நாம் இன்றைக்கு பாரதா பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். திருச்சபையானது சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடையத்தக்கதான கிருபையை தேவன் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, தேசமெங்கும் தேவனை பற்றிய அறிவு உண்டாகும்படியாய் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தேவனை பற்றிய அறிவானது ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே நிறைய இடங்களிலே இல்லை. ஆண்டவரே, கிறிஸ்தவ குடும்பங்களே தேவனை தேடுகிற இருதயம் இல்லை. ஆண்டவரே, குடும்பமாய் அமர்ந்து கணவன் மனைவியுமாய் இணைந்து ஜெபிக்கிற ஜெபங்கள் பெருகத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க. குடும்பங்களுக்குள்ளே ஒருமனம் உண்டாகி கர்த்தரை தேடவும் கர்த்தரை அறிந்து கொள்ளவும் வேதத்தை வாசிக்கவும் ஜெபிக்கவும் ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. திருச்சபைக்குள்ளே தேவனை பற்றிய அறிவு உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, ஆராதனையிலே ஆண்டவரே ஆண்டவரே வார்த்தையானது வார்த்தையாய் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே போதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். உலகத்தின் காரியங்கள் திருச்சபையை இழுத்து கொண்டு போகாதபடிக்கு பக்தி விருத்தி அடைந்து திருச்சபையானது சமாதானம் பெற்று வேத வசனத்துல பெருகத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. தேசங்களிலே தேவனை பற்றிய அறிவு உண்டாகும்படியா நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ இடங்களிலே தேவனை பற்றி அறிவு இல்லாமல் இருக்கிறதப்பா. இன்றைக்கு கர்த்தர் ஒரு வாசலை திறந்து கொடுங்க. ஒவ்வொருவரும் தேவனை கண்டுகொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.